டியர் டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு அறிவியல் பயிற்சி நூல் பருவம் 3 இயல் 3, சரிங்களா? இயல் 3 நாம் சுவாசிக்கும் காற்று இந்த பாடத்திற்கான விடைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் காற்று தேவைப்படும் செயல்களுக்கு மட்டும் குறியிடுக அப்படின்னு டிக் போட சொல்கிறாங்க. செடி வளரணும்னா காற்று வேணும், தீ எரியணும்னா காற்று வேணும், சத்தம் வந்து ஒலி பரவணும்னா காற்று வேணும், ரயில் போகணும்னா காற்று தேவையில்லை, இந்த பலூன் பறக்கணும்னா காற்று வேணும், மழை பெய்யணும்னா குளிர்ந்த காற்று வேணும். அடுத்து இதுக்கு காற்று வேணும், இதுக்கு தேவையில்லை, இதுக்கு தேவையில்லை, இதுக்கு காற்று வேணும், இதுக்கும் இதுக்கு தேவையில்லை, இதுக்கு காற்று வேணும், அதுக்கு மட்டும் டிக் அடிச்சிருக்கோம், சரிங்களா? அடுத்தாக பாடநூல் பக்கம் 94 காற்று மாசுபடுவதால் ஏற்படும் விளைவுகள் அப்படின்றத பற்றி படிச்சுட்டு கீழே இருக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாங்க. புவி வெப்பமடைவதால் என்ன நடக்கும் அப்படின்னா பனிப்பாறைகள் உருகி கடல் நீர் மட்டம் உயருது. பனிப்புகை உருவாக்கத்தினால் சுவாச பிரச்சனைகள் மற்றும் ஒவ்வாமை ஏற்படுகிறது, சரிங்களா? அமிலமழை இலைகளை சேதப்படுத்துறதுனால தாவரங்களின் உற்பத்தி திறன் குறையுது. ஓசோன் மண்டலம் பாதிக்கப்படுவதால் மனிதர்களுக்கு தோல் புற்றுநோய் ஏற்படுகிறது. அடுத்து மாசுபாட்டை குறைக்க நீ தேர்ந்தெடுக்கும் வழிகளை குறிப்பிடுக. விறகு வச்சு தீயரிச்சோம்னா புகை வரும், அதனால கேஸ் அடுப்பில் புகை குறையறதுனால அதை தேர்ந்தெடுக்கணும். மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு வந்து இது அனல் மின்சாரம், நிலக்கரி எரிக்கிறதுனால புகை அதிகமாகும் மின்சார உற்பத்திக்கு. இது வந்து காற்று மின்சாரத்துக்கு புகை வராது. அடுத்து மரம் வெட்டுறதுனால கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாயிரும். ஏன்னா மரம் வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கும், மரம் நடணும், மரம் வெட்டக்கூடாது. குப்பைகளை அகற்றி பாதுகாப்பான முறையில் செயல்படுத்தணுமே ஒழிய தீ வைத்து எரிக்கக்கூடாது. அடுத்து அருகிலுள்ள நூலகத்திற்கு செல்ல மிதி வண்டியில் போகணும், சரிங்களா? 2 சக்கர மோட்டார் வாகனத்தில் போனோம்னா அது வந்து பெட்ரோல் வேஸ்டாக அந்த பெட்ரோல் வந்து கரியமில வாயுவாக மாறி காற்றில் கலக்கிறது. அடுத்து காற்று மாசுபாட்டினால் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களுக்கு மற்றும் குறியீடுக. மூச்சு திணறல், கண் எரிச்சல், வயிற்று வலி வராது, இருமல் வரும், அப்புறம் வந்து கால் வலி, சரி கால் வலி வராது, இருமல் வந்து வரும், மற்றபடி வந்து வராது. அடுத்தாக நானே செய்வேன் வந்துச்சு. நானே செய்வேன்ல நாம் பேசுவதை பிறர் கேட்க காரணமாக அமைவது காற்று. அடுத்து வந்து காற்று வந்து வளிமண்டல வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது. ஒலியை கேட்க காற்று அவசியம், அவசியம் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் கூற்று 1 மட்டும் சரி. காற்று மாசுபாட்டிற்கான காரணம் வந்து இது எல்லாமே வரும். நான்காவது கேள்வி, உலக வெப்பமயமாதலால் ஏற்படும் விளைவு வந்து பனிப்பாறைகள் உருகி கடல் நீர் மட்டம் அதிகமாகும். அடுத்து புராதன சின்னங்கள் எதனால் பாதிக்கப்படுகிறதுனா பனிப்புகை மற்றும் பனிப்புகையினால தான் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். அமில மழையினாலையும் பாதிக்கப்படும், ஆனால் புத்தகத்தில் பனிப்புகை தான் கொடுத்துருக்காங்க. காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கு நீ எந்த வாகனத்தை பயன்படுத்துவாய்னா மிதிவண்டி.
காற்று மாசுபாட்டை குறைப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்னா மேல் உள்ள அனைத்தையும் செய்ய வேண்டும். கீழ்காண்பவற்றில் புதுப்பிக்க இயலாத வளம் எதுனா பெட்ரோல். மாசு கலந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது நமக்கு ஏற்படும் பாதிப்பு மூச்சு திணறல். கீழ்காண்பவற்றில் சுவாச நோய் எதுனா காச நோய் தான் சுவாச நோய். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற விடைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.